வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடலூர் மாவட்டத்தில் நடந்த உண்மையான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் முப்பத்தி மூணு வயசான சக்திவேல் அப்படிங்கிறவர். இவர் வந்து கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்வேதா அப்படிங்கிற பொண்ணை காதலிச்சு கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு. இந்த ஸ்வேதாவும் சக்திவேலும் இப்போ இந்த உலகத்தில் உயிரோடு இல்லை. ஏன் எதனால் அங்கே அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சக்திவேல் அப்படிங்கிறவர் ஜேசிபியில் டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் ஒர்க் பண்ணுற இடத்துக்குலாம் தன்னோட மனைவியும் கூட்டிகிட்டு போய் அங்கேயே தங்க வச்சுக்கிட்டு வரான். அந்த மாதிரி ஒரு வழக்கத்தை கொண்டிருக்கிறாரு இந்த சக்திவேல் அப்படிங்கிறவர். இவங்களுக்கு குழந்தை இல்லை. ஆனால் இவங்க காதலிச்சு கல்யாணம் முடித்தாலுமே ரெண்டு பேருக்குள்ளுமே அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த நிலையில தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இவர் தன்னோட மனைவியோட சகோதரர், அதாவது தன்னோட மனைவியோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. அவர் பேர் செம்மலை அப்படிங்கிறவர். அவருக்கு ஃபோன் பண்ணி சின்ன சின்னமலை சின்னமலையில் உள்ள ஒரு ஏரிக்கு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வரலன்னா என்னோட என்ன உயிரோட பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கிறாரு. இதில் செம்மலை வந்து அதிர்ந்து போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, உன்னோட தங்கச்சி, அதாவது என்னோட மனைவியை கொன்று புதைச்சிட்டேன் ஏரியில் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. உடனே பதறி போய் செம்மலை வந்து அந்த ஏரிக்கு வந்திருக்கிறாரு. அங்கே பார்த்த சம்பவம் அதிர அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. என்ன பார்த்தாருன்னா, அந்த சக்திவேல் இருக்கார்ல, அவர் வந்து அங்கே உள்ள மரத்தில் கயிறை கட்டி தூக்கில் தொங்கி பிணமாக கிடந்திருக்கிறாரு. ப பிணமாக கிடந்திருக்காரு. பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காரு. போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அவரோட மனைவியும் காணலை அந்த இடத்துல. உடனே அந்த செம்மலை வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சக்திவேல் வந்து நான் கொன்று புதைச்சிட்டேன்னு சொன்னதுனால ஜேசிபியை வச்சு அந்த சுற்று வட்டாரங்களில் தேடி பார்த்துருக்காங்க. அங்கே அந்த ஸ்வேதாவோட பிணம் கிடச்சிருக்கு. ரெண்டு பேரையும் மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ எதனால் இவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது விசாரணை நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் அந்த சம்பவம் கடலூர் மாவட்டத்தில் நடந்திருக்குது. ரெண்டு பேருமே காதலிச்சு கல்யாணம் முடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான சம்பவம் பாருங்க. ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. தன்னோட மனைவியே கொன்னுட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை இருந்திருக்கும். பிரச்சனை இருக்க தான் செய்யும் வாழ்க்கையில், குடும்பத்தில். எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லவே இல்லை. ஸோ அந்த பிரச்சனையை கண்டு நம்ம பயந்து ஓடி இந்த மாதிரி சாவு அப்படிங்கிற முடிவுக்கு போயிட்டோம்னா அது எத்தனை பேரை பாதிக்குது. அவங்க அந்த பெண் வீட்டுக்கு பெண் வீட்டாரை பாதிக்குது, அந்த மாப்பிள்ளை வீட்டார் ரெண்டு குடும்பங்களுமே இப்போ அதிர்ந்து போய் எவ்வளவு கவலையிலையும் துக்கத்துலையும் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனை வந்துன்னா அதை எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலான்னு பாருங்களே தவிர இந்த மாதிரி சாவுக்கு தயவு செஞ்சு யாரும் போயிடவே போயிடாதீங்க. அது பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி ஆகாது, பிரச்சனைக்கு ஆரம்பமாக தான் ஆகும். ஏன்னா உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை உங்களை சுற்றி குழந்தைகள் இருக்கும், உங்கள் அண்ணன் தம்பி இருப்பாங்க, உங்கள் அம்மா அப்பா இருப்பாங்க, உங்கள் உறவினர்கள் இருப்பாங்க, உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரோட மனதையும் காயப்படுத்திட்டு நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னா அது எல்லாரும் எல்லாருக்குமே பாதிப்பாகுது. உங்களுக்கு மட்டும் அது பாதிப்பு கிடையாது, சுற்றி இருக்கிற அனைத்து பேருக்கும் அது பாதிப்பாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி முடிவை யாருமே எடுக்காதீங்க. பிரச்சனைக்கு எதுவுமே ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வை கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணதுக்கு தயவு செஞ்சு பாருங்கள். அதுதான் நல்லது, அதான் உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. இது எத்தனை பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு பாருங்கள். இவங்க எதனால் செத்தாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா அவன் மனைவியே கொன்றிருக்கிறாருன்னா எவ்வளோ, அதுவும் காதலிச்சு கல்யாணம் முடிச்சிருக்க மனைவியை கொன்று ஜேசிபி இயந்திரத்தை வச்சு தோண்டி புதைச்சிருக்காரு. அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்திருக்கணும். அந்த பிரச்சனையை ஏன் முடிக்க முடியாமல் இந்த மாதிரி முடிவுக்கு வராங்கன்னு தெரில. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இதான் இந்த சம்பவம். இந்த மாதிரி சம்பவங்கள் தினம் தினம் நடந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு ஊர்லேயும். தமிழ்நாட்டிலே தினம் தினம் ரெண்டு நியூஸ் மூணு நியூஸ் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை தான் இருக்கும், பிரச்சனை இருக்க தான் செய்யும், பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லை. அதை சால்வ் பண்ணதுக்கு பார்க்கணும். சால்வ் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர, ஏன்னா அந்த வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம்தான், அந்த உலகத்தில் கொஞ்ச காலம் இருக்க போகிறோம். அந்த கொஞ்ச நாட்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம யோசிக்கணுமே தவிர எப்படி சண்டை போடணும், எப்படி சண்டை சண்டையை ஆரம்பிக்கணும், எப்படி யாருக்கு எப்படி குத்தம் சொல்லணுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து நல்ல தீர்வு அல்ல. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்வோம், அதுதான் நல்ல தீர்வு. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி யாருக்கும் இந்த முடிவுக்கு வராதிங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, take care.